வணக்கம். நம்மளுடைய எதிரிகள் நாமளே தான். கண்ணுக்கு தெரியாத சில எண்ணங்கள் நிச்சயமாக நிகழவே போகிறதில்ல. எல்லாம் நம்ம கற்பனையில் உருவாகிற எண்ணங்கள் தான். இப்படி பண்ணுறோமே, இது இப்படி ஆயிடுமோ, பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம். ஒருவேளை இந்த பயம் நம்மளுடைய கடந்த கால நிகழ்வுகளோட பிரதிபலிப்பாகவும் இருக்கலாம். ஆனால் அதே தான் மறுபடியும் மறுபடியும் வரும்ன்றது என்ன நிச்சயம்? எவ்வளோ பயப்படுறோம் நம்ம. இந்த பயத்தை போக்குற அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம். இது பேர் துர்கா முத்திரை. துர்கா என்பது ஒரு சக்தி, எதிரிகளை அழிக்கும் சக்தி. இங்கே நம்ம எதிரி யார்? நம்மளுடைய கற்பனை எண்ணங்கள், கற்பனை பயங்கள். நிஜமாகவே நடக்குமோ நடக்காதோ தெரியாது, ஆனால் அது நடக்கும்னு நினச்சி பயப்படுறோம். அப்படிப்பட்ட அந்த பயநிலையை போக்கி மனசை எப்படி தைரியப்படுத்துறது, அதுக்கு ஒரு முத்திரை, துர்கா முத்திரை. முன்னாடி நிறையா பார்த்தோம் இல்லையா? அபய முத்திரை, அபய ஹிருதய முத்திரை, அது மாதிரி நிறையா பார்த்தோம். இதில் ஒரு சின்ன முத்திரையை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த 3 விரலையும் மடிச்சுக்கணும். சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரலை மடிச்சுட்டு இந்த கட்டை விரலை வந்து இதுக்குள்ளார நுழைச்சிக்கணும். அப்புறம் ஆட்காட்டு விரலை அதை மூடி வச்சுக்கணும். இவ்வளோதான். இவ்வளோ எளிய முத்திரை. இதை இருதயத்துக்கு நேராக வைக்கிறோம். வச்சு ஆழ்ந்த மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விடணும். நான் முன்பு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதாவது முதல்ல நல்ல எண்ணங்களை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உள்ளார இருக்கிற அந்த பய உணர்ச்சி, அந்த எதிர்மறை எண்ணங்கள், கற்பனை பயங்கள் எல்லாத்தையும் வெளியில் விடணும். எப்படி? நீண்ட மூச்சு வெளியில் விடணும். அதுக்கப்புறம்தான் மூச்சை உள்ளார இழுக்கணும். இதை ஒரு 10 நிமிஷம் பண்ணலாம். 10 நிமிஷம் பண்ணோம்னா போதும். ஒரு தடவை பண்ணால் போதும். இது என்ன பண்ணுது? மனசுக்குள்ளார அமைதியை உண்டாக்குது. நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்குது. நம்மளுடைய பிராணான்னு சொல்லுவோம், சக்தியை அதிகப்படுத்துது. அதுவும் நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் எண்ணங்களில் வச்சு ஒரு பயப்படுறோம் இல்லையா, அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்குது. இதுவும் இல்லாமல் மண்ணீரலை இது ரொம்ப அதிக சக்தி வாய்ந்ததாக மாற்றுது. ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல, மன அழுத்தம் இருக்குல்ல, அதுலேருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்குது சக்தி முத்திரை. இந்த முத்திரையை இப்படி செஞ்சாலே சரிதான்.
ஆனால் சில பேர் இது கூட ஒரு மந்திரத்தையும் உபயோகிப்பாங்க. அதை நீங்கள் உபயோகிக்கிறதா இருந்தால் அந்த மந்திரத்தையும் மந்திர சொல்லியும் சொல்கிறேன். பீஜ மந்திரம்னு சொல்லுவோம். க்ரீம் க்ரீம் அப்படின்னு சொல்லலாம். அது கூட பிரபஞ்ச சக்தியோட இன்னொரு மந்திரத்தையும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் க்ரீம் ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லலாம். இல்லை எனக்கு பீஜ மந்திரம்லாம் வேண்டாம் அப்படின்னா நார்மலாகவே இப்போ இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சாலே போதும். செய்து தைரியமாக.